வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கொடுத்து வருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றி. இந்த மாதம் பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதம் சனி பகவான் குரு பகவானை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகிறது. குறிப்பாக ஒரு சூரியன் பெயர்ச்சியாவார், புதன் பெயர்ச்சியாவார், அதிகபட்சமாக சுக்கிரனும் செவ்வாயும் பெயர்ச்சியாவார்கள். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் ராகு கேதுவில் ஆரம்பித்து சனி குருவை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகி இருக்கிறது. அதனால் பலவிதமான மாறுதல்களும் நாட்டிலும் சரி தனிப்பட்ட மனிதர்களிடத்திலும் சரி வர இருக்கிறது. நீங்கள் இந்த மாத பலன்களை பார்க்கும்பொழுது வழக்கம் போல ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். மீண்டும் உதாரணமாக சொல்கின்றோம். ஒருவர் கடக ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள், ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்கும் பார்க்க வேண்டும், ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். இரண்டையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் ஒத்து வரும். ரிஷப ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் 2, 4, குரு பகவான் புதனாவார்கள். இவர்கள் மிக மிக அற்புதமாக இருப்பதினால் கல்வியில் அவரவர்கள் படிக்கின்ற துறையில் சாதனை படைப்பார்கள் மாணவ மாணவிகள். ரிஷபத்திற்கு திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞருக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண யோகம் எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் 7ஆம் இடம். 7லே குரு இருக்கின்றார். 7ஆம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 11லும் பிறகு 12லேயும் இருக்கின்றார். சுக்கிர பகவான் 8லே சனி பகவானுடன் சம்பந்தப்பட்டு இருப்பதினாலும் 7ஆம் வீட்டு அதிபதி 12லே இருப்பதினாலும் சற்று கூடுதலான முயற்சி இருந்தால் வெற்றி அடையும். அந்த வெற்றிக்கு காரணம் 7லே இருந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதுதான் காரணமாகும். இப்பொழுது ராசியில் ஆரம்பித்து 1ஆம் வீடு 2ஆம் வீடு என்று 12 மீட்டு பலன்களை மிக தெளிவாக பார்ப்போம். முதலில் 1ஆம் வீட்டு பலன்களை பார்ப்போம். ரிஷபராசிக்கு அந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆகின்றார். உங்கள் ராசிநாதனாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், நீங்கள் அன்பானவர், அழகானவர், இரக்க சுவாபம் உடையவர், கற்பனை சக்தி உங்களுக்கு இயற்கையிலே அதிகம் என்பது கூடுதல் விசேஷம். ஒன்றாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உருவம், தெய்வ கடாட்சம், உங்களுடைய புகழ், உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய செயல்பாடு, சகல விதமான மரியாதையும் சாதனையும் படைக்கக்கூடிய இடம்தான் ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும். உங்களுடைய ஒன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே 8லே இருக்கின்றார். பிறகு 24ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9க்கு செல்வார். அவர் 8லே மறைந்தாலும் வீடு கொடுத்த குரு பகவான் 7லே இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதினால் அவர் மறைந்தாலும் மறைந்த தோஷம் உங்களை பாதிக்காது. உங்கள் செயல்பாட்டிலோ உங்களுடைய செல்வாக்கிலோ புகழிலோ எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பது ஒன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் அவர் 8லே இருந்தாலும் அவர் யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானுடன் சேர்க்கை இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் நன்றாகவே இருக்கும். ரிஷபத்துக்கு 2க்குண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் இருக்கின்ற சிறப்பு, நீங்கள் மகா புத்திசாலி, எதையும் ஒரு நிமிஷத்தில் கிரகித்துக் கொள்வீர்கள், படிப்பிலும் ஆராய்ச்சி செய்வீர்கள், உங்களுக்கு நிகர் நீங்களே தான் என்றதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம். அது மட்டுமல்லாமல் எதையுமே நீங்கள் வியாபார நோக்கோடு பார்ப்பீர்கள் என்பதுதான் உங்களுடைய கூடுதல் சிறப்பு. ரெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய வாக்கை, செல்வாக்கை, சொல்வாக்கை, பொருளாதாரத்தை, பண நடமாட்டத்தை, உங்கள் குடும்பத்தை, சந்தோஷத்தை, நண்பர்கள், வியாபாரத்தை என்ற சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடிய புதன் பகவான் ஆரம்பத்திலே 9இலும் 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் 10இலுமே இருக்கிறார். ஆனால் ரெண்டாம் வீட்டு பலன் உங்களுக்கு எல்லா வகையிலும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தனப்பிராப்தியும் கொடுக்கும் என்பது கிரகநிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. ரிஷபத்திற்கு மூன்றுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மூன்றாம் வீட்டு அதிபதியாக சந்திரன் வருகின்றார். சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு எதிலும் ஒரு புரட்சியும் எழுச்சியும் இருக்கும். எழுதுவதிலும் படிப்பதிலும் உங்களுக்கு அளவற்ற ஆர்வம் இயற்கையிலே அமையும் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. அது நாள் கிரகம் என்பதனால் அதை பற்றி கவலை இல்லை. மூன்றாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய இளைய சகோதரர்களை குறிக்கும், உங்கள் காதலை குறிக்கும், உங்கள் வீரத்தை குறிக்கும், சங்கீத ஞானத்தை குறிக்கும், உங்களிடத்தில் பணிபுரிபவர்களை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், உடல் வலிவை குறிக்கும், காதலையும் குறிக்கும். அந்த மூன்றாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது எல்லா வகையிலும் யோகமாக இருப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனையும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கட்டாயம் நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதே மூன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகிறது. ரிஷபத்திற்கு நான்கு குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் அமைகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக சூரியன் அமைகின்ற சிறப்பம்சம் இயற்கையிலேயே உங்களுக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனமும் அரசாங்கத்தினுடைய ஆதரவும் இருக்கும். உங்கள் தாயார் கம்பீரமாகவும் நேர்மையாகவும் பக்திமானாகவும் இருப்பார் என்பதுதான் கூடுதல் விசேஷம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய கல்வி, உங்களுடைய தாயார், உடல்நிலை, மனநிலை, உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய இன்பம், இன்ப சுற்றுலா, வீடு, வண்டி, வாசல், வாகனம், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, பட்டம், பதவி, பெரிய பெரிய பதவி, படிக்கின்ற ஆர்வம் என்ற சகல விதத்திலான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த நான்கு. அந்த நான்கு கூடிய சூரிய பகவான் ஆரம்பத்திலே 9இலும் 13ஆம் தேதிக்கு பிறகு அவர் 10இலே இருந்து நாளை பார்ப்பதினால் நாலாம் வீட்டால் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டமும் சுபவீரியங்களும் காத்திருக்கிறது என்பதுதான் நமக்கு கிரக நிலைகள் நாலாம் வீட்டு பலனால் தெளிவாக தெரிவிக்கிறது. ரிஷபத்திற்கு 5 குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம் இயற்கையிலே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள், எதையுமே ஒரு நிமிடத்தில் புரிந்து கொள்வீர்கள். படிப்பதிலும் எழுதுவதிலும் ஆராய்ச்சியிலும் உங்களுக்கு நிகர் நீங்களே தான். உங்கள் பிள்ளைகளும் அறிவாளியாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் மனம், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள், உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய பிள்ளைகள், பேரன் பேத்திகள், முன்னோர்களுடைய சொத்து, எதிர்பாராத தனப்பிராப்தி, ஆண்டவனுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம் என்ற சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கூடிய புதன் ஆரம்பத்திலே 9இலும் 7ஆம் தேதிக்கு பிறகும் 10இலே செல்வதனால் ஐந்தாம் வீட்டால் உங்களுக்கு சகல விதமான அதிர்ஷ்டமும் யோகமும் காத்திருக்கிறது என்பதுதான் ஐந்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. ரிஷபத்துக்கு 6க்குண்டான பலன்களை பார்ப்போம். 6 கூடியவரே உங்கள் ராசிநாதனாக சுக்கிரன் வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம் போட்டியோ போராமையோ வம்போ வழக்கோ கடனாக இருந்தால் ராசிநாதனே வருவதனால் இதையெல்லாம் நீங்கள் சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. ஆறாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, கடன், எதிரி தொல்லை, கடன் தொல்லை எல்லாம் குறிக்கக்கூடிய இடம்தான். அவர் அந்த சுக்கிர பகவான் 8இலே மறைந்து விட்டதினால் ஆறாம் வீட்டு பலன்கள் அத்தனையும் கெட்டுவிட்டது என்பதுதான் அர்த்தம். இந்த கெட்ட பலன்களை உங்களை நாடாது, உங்களிடத்தில் இது அணுகாது என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதி 8இலே மறைந்ததனுடைய அர்த்தமாகும். ரிஷபத்துக்கு 7க்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருவதனுடைய சிறப்பு ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், கம்பீரமாகவும் நேர்மையாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. ஏழாம் வீட்டு அதிபதி எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது என்று சகல விதமான நல்ல விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 7. அந்த 7 கூடியவர் ஆரம்பத்திலே 11இலும் 11 கூடியவர் 7இலும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். பிறகு அவர் 12இலே செல்கின்றார். சுக்கிர பகவானும் 8இலே இருக்கின்றார். இதனால் ஏழாம் வீட்டினால் கணவன் மனைவிகள் சுப செலவுகளோ, நண்பர்கள் மூலமாக சுப செலவுகளோ அல்லது வீண் விரைய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏழாம் வீட்டு அதிபதி 12இலே செல்வதனால் எதிலும் நீங்கள் நிதானமாகவும் கணவன் மனைவியிடத்திலும் சரி, நண்பர்களிடத்திலும் சரி, சமுதாயத்திலும் சரி விட்டு கொடுத்தும் நிதானமாக பேச வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத விமர்சனத்துக்கு நீங்கள் ஆளாவீர்கள் என்பதுதான் ஏழாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. ரிஷபத்துக்கு 8க்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் பெரிய தனப்பிராப்தியும் வருவதற்கு உங்களுக்கு ஏற்கனவே யோகம் உண்டு என்பதுதான் அதனுடைய விசேஷம். எட்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் போட்டி, போராமை, தேவையில்லாத அவப்பெயர், கலவரம், சண்டை, மனசஞ்சலம் என்று குறிக்கும். ஆனால் எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 8. எட்டிலே சனி பகவான் இருக்கின்றார், ராசிநாதன் இருக்கின்றார். 13ஆம் தேதிக்கு பிறகு கேதுவும் வருவார். அந்த வீட்டு அதிபதி தனக்கு 12இலே இருப்பதினால் எட்டாம் வீட்டு பலன்கள் கெட்ட பலன்கள் எல்லாம் கெட்டுவிட்டது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ரிஷபத்திற்கு 9க்குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், இயற்கையிலேயே உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்கும். உங்கள் தந்தையாரும் தனக்கு மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்திற்கும் மனப்பூர்வமாக உழைக்கக்கூடிய நல்ல மனம் படைத்தவர் என்பதுதான் அதனுடைய விசேஷம். ஒன்பதாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவினர்கள், குலதெய்வத்தினுடையவர்கள், மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித நீராடுதல், புனித யாத்திரை, எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தி, அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 9. அந்த 9 கூடியவர் 8இலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். ஒன்பதாம் வீட்டால் எல்லா வகையிலும் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக எல்லா வகையிலும் நல்ல பலன்களே நடக்கும். ஆனால் தந்தையாலோ தந்தையினுடைய உறவினர்கள் மூலமாகவோ சுப விரயங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதுதான் நமக்கு கிரகநிலைகள் தெரிவிக்கிறது. ரிஷபத்துக்கு 10க்குண்டான பலன்களை பார்ப்போம். 10ஆம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு வெற்றியினுடைய ரகசியமே உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. எந்த அளவுக்கு நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீர்கள் என்பதுதான் அதனுடைய விசேஷம். 10ஆம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறை, பணிபுரிவராக இருந்தால் பணி, வியாபாரம் இருந்தால் வியாபாரம், சொத்துக்கள் வாங்குவது விற்பது, நண்பர்கள், இன்ப சுற்றுலா, மிகப்பெரிய ராஜ்ய மரியாதை, அரசாங்கத்தினுடைய ஆதரவு, சகல விதமான VIP அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 10. அந்த 10 கூடிய எட்டிலே மறைந்திருந்தாலும் மூணாம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் 10ஐ வைத்து பார்க்கும்போதும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நீங்கள் சாதிப்பீர்கள். ஆனால் கண் திருஷ்டியோ போட்டியோ போராமையோ மறைமுகமான எதிர்ப்போ உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். காரணம் 10 கூடியவர் 8இலே மறைந்திருப்பதுதான் அதற்கு காரணமாகும். அந்த வகையில் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். மற்றபடி தொழிலில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்பது தெளிவாக தெரிகிறது. ரிஷபத்திற்கு 11 உண்டான பலன்களை பார்ப்போம். 11ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் அமைகின்றார். 11ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், எதிலையும் உங்களுக்கு வெற்றியும் தெய்வ அனுகிரகமும் இயற்கையிலே இருக்கும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் நல்ல ஒழுக்கமாகவும் உங்களை காட்டிலும் வசதியாகவோ அல்லது அதிர்ஷ்டமாகவோ இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதுதான் 11ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். 11ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரர்களை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், உங்கள் குழந்தைகள் மூலமாக அதிர்ஷ்டத்தையும், நண்பர்கள் மூலமாக, கணவன் மனைவி மூலமாக அதிர்ஷ்டத்தை குறிக்கும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய இடம், மிகப்பெரிய வெற்றியை குறிக்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் என்று இருந்தால் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு சாதகமாக குறிக்கும். எல்லா வகையிலும் வெற்றி ஸ்தானம் வந்து 11. அந்த 11 கூடியவர் 7 இருக்கின்றார். ஆரம்பத்திலே 7 கூடியவர் 11 இருக்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி 11 பார்ப்பதினால் உங்களுக்கு 11ஆம் வீட்டால் எல்லா விதமான மேலே சொன்ன அத்தனை நல்ல விஷயங்களால் உங்களுக்கு பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்பதுதான் கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. ரிஷபத்திற்கு 12 கூடிய பலன்களை பார்ப்போம். 12ஆம் வீடு செவ்வாய் வீடு. 12ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சம், நிலபுலன்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உங்கள் தந்தை உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய சொத்தை இயற்கையிலே வைப்பார் என்பதுதான் 12ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைகின்ற சிறப்பம்சம். 12ஆம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் அயனசயன போகம், தர்மகாரியம், வீண் விரய செலவு, ஊர் விட்டு செல்வது, வெளிநாடு செல்வது, கடல் கடந்து செல்வது என்று பலவிதமான நல்ல விஷயத்தையும் குறிக்கும், நல்லது அல்லாததையும் குறிக்கும். அந்த 12 கூடையவர் ஆரம்பத்திலே 11 இருந்து பிறகு 12 இருப்பதினால் உங்களுக்கு வீண் விரைய செலவுகள் வராது என்பதும் சுப விரைய செலவுகளே வரும் என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆக பிப்ரவரி மாத பலன்கள் ஆரம்பத்திலே சற்று மெதுவாகும், பிறகு போக போக ஒரு வெற்றி மாதமும் அமையும் என்பது நமக்கு கிரக நிலைகள் தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இந்த மாதம் பரிகாரங்களை பார்ப்போம். உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்திருக்கிறது. அதனால் அவரவர்கள் குலவழக்கப்படி கட்டாயம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இந்த மாதம் கோவில்கள் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அல்லது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அகத்திக்கீரையும் பழங்களையும் வாங்கி தாருங்கள். 12/2 அன்று ரத சப்தமி வருகின்றது. ஒரு மகத்தான புண்ணிய நாள். அன்று அருகில் உள்ள சிவன் கோயில்களுக்கோ அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கோ அவரவர் வழக்கப்படி சென்று கட்டாயம் அன்று தரிசனம் செய்யுங்கள். மகத்தான பலன்கள் நீங்கள் அடைவீர்கள். மறுநாள் 13/2 அன்று பீஷ்மாஷ்டமி வருகிறது. அன்றுதான் பிதாமகர் பீஷ்மர் மறைந்த நாள். இந்த பூலோகத்தில் வாழ்பவர்களுக்கு அனைவருக்குமே இந்து மத தர்ம பிரகாரம் அவர்தான் தந்தையாகின்றார். அந்த நாள் அன்று அவருக்கு தர்ப்பணம் தருவது மகத்தான புண்ணியத்தை தரும், நமது பாவங்களை அடியோடு நீக்கும். அன்று தருகின்ற தர்ப்பணம் நம்மையும் நமது சந்ததிகளையும் கட்டாயம் வாழ வைக்கும் மகத்தான புண்ணிய காரியம். அவரவர்கள் வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றாற்போல் வீட்டிலும் தர்ப்பணம் தரலாம் முடிந்தவர்கள். முடியாதவர்கள் அருகில் உள்ள குளக்கரைகளுக்கோ கோயிலுக்கோ சென்று அங்குள்ள பிராமணர்களை வைத்து அன்று பீஷ்மாஷ்டமிக்கு பீஷ்மருக்கு நீங்கள் தர்ப்பணம் தரலாம். பீஷ்மருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்று நீங்கள் சொன்னாலே அது கொண்டான வைதிக பிராமணர்கள் அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தருவார்கள். முடிந்தவர்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். வர வருடம் நீங்கள் மகத்தான நல்ல வளர்ச்சி அடைவீர்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.